ராத்திரி இருட்டு நாலாபுறமும் பரவி இருந்தது. ஒரு கார் அந்த அடர்ந்த இருட்டை கிழிச்சுக்கிட்டு ரோட்ல ஓடிக்கிட்டு இருந்தது. அந்த காரை டேனியல்னு பேர் கொண்ட ஒரு ஆளு ஓட்டிக்கிட்டு போனாரு. அப்பதான் ஒரு கருப்பு உருவம் டேனியலோட காருக்கு முன்னாடி வந்தது. டேனியல் உடனே தன்னுடைய கார் பிரேக்க போட்டாரு.
ஓ my God, அது யாரா இருக்கும்? திடீர்னு என்னோட கார் முன்னாடி வந்து நின்னுட்டாங்களே, அப்புறம் கிட்ட வந்த உடனே காணாம போயிட்டாங்க.
இப்படி சொல்லிட்டு டேனியல் அந்த காரை விட்டு கீழே இறங்கினாரு. அப்பதான் டேனியலோட காதுல ஒரு தெரிஞ்ச மனிதரோட குரல் அவருக்கு கேட்டுச்சு.
எப்படி இருக்க டேனியல்? இப்போவும் இந்த உலகத்திலேயே எல்லாரையும் விட பெரிய பணக்காரனாகணும்னு ஆசைப்படுறியா? இவ்வளோ விஷயங்கள் உனக்கு கிடைச்சும் உன்னோட மனசுக்குள்ள பெரிய பணக்காரனாகணுங்கிற ஆசை உன்னை விட்டு போகவே இல்லையா?
அந்த குரலை கேட்டதுமே டேனியல் ரொம்ப மோசமா பயந்துட்டாரு. அப்பதான் திடீர்னு பாக்குறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருக்கிற ஒரு ஆளு அவனுடைய கண்கள் ராத்திரி இருட்டுல பல்பு போல மின்னிக்கிட்டு இருந்தது. அப்படிப்பட்டவன் டேனியல் முன்னாடி வந்து நின்னான். அவனுடைய கருப்பு முகத்தை பார்த்துட்டு டேனியல் சத்தம் போட்டு சொன்னான்,
இதுக்கு வாய்ப்பே இல்லை, நீ நீ இறந்து போயிட்டல்ல.
நீ சரியா சொன்ன டேனியல். ஆனா உன்ன மாதிரி பாவிங்களை அழிக்கிறதுக்காக நான் செத்தும் சாகாம இருக்கேன்.
இப்படி சொல்லிட்டு அந்த ஆளு டேனியலோட கண்ணை பார்த்து முறைச்சான். திடீர்னு டேனியலோட உடம்பு உருக ஆரம்பிச்சது. டேனியலோட சத்தம் இருட்டை கிழிச்சுக்கிட்டு எதிரொலிச்சது. மறுநாள் இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் அப்புறம் சப் இன்ஸ்பெக்டர் தான்யா அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க. அங்கதான் டேனியலோட பிணம் கிடந்தது. Inspector Arjun sub inspector Tanya கிட்ட சொன்னாரு,
இந்த நகரத்தில் இந்த மாதிரி அஞ்சாவது கொலை நடந்திருக்கு தானியா.
சார், நான் இவரை பத்தி விசாரிச்சேன். இவருடைய பேரு டேனியல். இந்த சிட்டில இவர் பிரபலமான பிசினஸ்மேன்.
எதுவும் புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரியான ரகசியமான கொலைகளை யார் எதுக்கு பண்றாங்கன்னு தெரியல. டேனியலோட சடலத்தை நல்லா கவனமா பாரு. இவனோட பாடி முழுசா உருகி போயிருக்கு. இது எப்படி இருக்குன்னா யாரோ இவனோட பாடி மேலே ஆசிடை ஊத்துன மாதிரி இருக்கு. சரியா இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடியும் சிட்டியில் நாலு கொலைகள் நடத்தப்பட்டிருக்கு.
சார், எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு சார்.
ஒருவேளை உனக்கு இவ்வளோ பயமாக இருந்துச்சுன்னா அப்போது நீ இந்த போலீஸ் வேலையில் ஜாயின் பண்ணியிருக்கவே கூடாது. இவனோட மரணத்தை ஃபைல் பண்ணி போஸ்ட்மார்ட்டம்க்கு இதை அனுப்பி வை. அப்புறம் ரிப்போர்ட்டர்ஸ்க்கும் நியூஸை சொல்லிடு. ஏன்னா அவங்க டிவியில் இந்த நியூஸை போட்டாதான் ராத்திரி நேரத்தில் யாரும் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க.
ராத்திரி சரியா ரெண்டு மணி இருக்கும். சார்ல்ஸ் தன்னுடைய கோட்டை மாட்டிக்கிட்டு எங்கேயோ வெளியே போறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருந்தான். அப்பதான் அவனுடைய மனைவி அவன்கிட்ட சொன்னா, ராத்திரி ரெண்டு மணிக்கு நீங்க எங்க கிளம்புறீங்க?
நான் எங்கே போறேன்னெல்லாம் நீ கேட்கவே கூடாது. நீ உன்னோட வேலையை மட்டும் பாரு.
இங்க பாருங்க, டிவில இந்த நியூஸ் தான் காட்டிட்டு இருக்காங்க. அந்த கொலைகாரன் பிடிபடுற வரைக்கும் சிட்டில எந்த ஒரு ஆளும் ராத்திரில தனியா வெளியே போக கூடாதுன்றாங்க.
அப்புறம் இந்த விஷயம் எனக்கும் நல்லா தெரியும். அப்புறம் இந்த டேனியல் உங்களுடைய நண்பன். அப்புறம் டேனியலுக்கு முன்னாடி அந்த நாலு பேர் அந்த மர்மமான கொலைக்காரனால கொல்லப்பட்டிருக்காங்க. அவரும் உங்களோட நண்பர் தான். தான் மனைவி சொன்னதை கேட்டுட்டு சார்ல்ஸ் ரொம்ப கோவத்தோட தான் மனைவி கிட்ட என்ன சொன்னாருன்னா,
ஆ, அவங்கெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸு தான். அதுக்கு நான் என்ன பண்ணுறது? என்கிட்ட என்னை பாதுகாத்துக்கிறதுக்கு நைன் எம்எம் பிஸ்டல் இருக்கு. அப்புறம் நிறைய பணம் இருக்கு. என்னை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது.
ஆனா சார்ல்ஸ் தான் மனைவி சொன்ன விஷயத்தை இக்னோர் பண்ணிட்டு காரை ரொம்ப வேகத்தோட ஓட்டிக்கிட்டு போனாரு. திடீர்னு பார்க்கவே கருப்பா இருக்கிற உருவத்துல ஒரு ஆளு அவரோட காருக்கு முன்னாடி வந்து நின்னா. அந்த பயங்கரமான ஆளை பார்த்துட்டு சார்ல்ஸ் தன்னுடைய காரை விட்டு இறங்கிட்டு நடு நடுங்கிட்டு என்ன சொன்னாருன்னா,
நீ ஃப்ரெடி ஆச்சே, நீ தான் நீ தான் செத்து போயிட்டல்ல. ஆனால் இது இது எப்படி நடந்துச்சு? நீ சரியா சொன்ன, நான் ஃப்ரெடி தான். ஆனால் நான் திரும்ப வர வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா நான் உன்ன மாதிரி பாவிங்களை உன்னோட கடைசி காலத்துக்கு கூட்டிட்டு போகணும்ல.
இப்படி சொல்லிட்டு அந்த பயங்கரமான ஆளு சார்ல்ஸ்க்கு பக்கத்துல வந்து நின்னான். அப்புறம் சொன்னான்,
என்னோட கண்களை நல்லா பாரு சார்ல்ஸ், அப்புறம் உன்னோட பாவங்களை ஞாபகப்படுத்திக்கோ.
அடுத்த நிமிஷமே சார்ல்ஸ் உடம்பு மாமிசெல்லாம் வேகமான காற்று அழுத்தத்தோட உருக ஆரம்பிச்சது. அடுத்த நாள் சார்ல்ஸோட டெட் பாடி ரொம்ப மோசமான நிலையில ரோட்ல போலீஸ்க்கு கிடைச்சது. இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் ரொம்ப டென்ஷனோட போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்திருந்தாரு. அப்பதான் சப் இன்ஸ்பெக்டர் தானியா அவர்கிட்ட சொன்னாங்க, சார் இது ஆறாவது கொலை.
தெரியும் தானியா, இந்த பயங்கரமான சம்பவங்களை இது வரைக்கும் யார் தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எதுவும் புரியவே மாட்டேங்குது. என்னாலையும் இது வரைக்கும் இந்த விஷயத்துல எதுவும் பண்ண முடியல.
தானியா ரொம்ப ஆழ்ந்த யோசனைக்கு போய் இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் கிட்ட சொன்னாங்க, சார் நீங்க ஒரு விஷயத்த நோட் பண்ணல, ஆனா அதை நான் நோட் பண்ணேன்.
என்ன விஷயம்?
சார், மர்மமான முறையில எத்தனை கொலை நடந்ததோ சிட்டில பக்கத்துல இருக்கிற சர்ச் கிட்ட தான் நடந்திருக்கு. எனக்கு என்ன தோணுதுன்னா அந்த கொலைகளுக்கும் சர்ச்சுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்குமோன்னு தோணுது. தானியா சொன்னதை கேட்டுட்டு இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் அதிர்ந்து போய் என்ன சொன்னாருன்னா,
உங்களோட யோசனை சரியா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு தானியா. நான் இந்த முக்கியமான விஷயத்தை தான் இத்தனை நாளாக மிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். வாங்க சர்ச்சுக்கு போகலாம்.
கொஞ்ச நேரத்துல inspector Arjun sub inspector Tanya கூட அந்த சர்ச்சுக்குள்ள நின்றுட்டு இருந்தாரு. சர்ச் ஃபாதர் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அதிர்ச்சியானாரு.
நீங்கள் ரெண்டு பேரும் போலீஸ்காரங்களா? ஏன் ஃபாதர், இந்த சர்ச்சுக்குள்ள போலீஸ்காரங்க வரக்கூடாதா என்ன? இல்லை மைசன், சர்ச்சோட கதவு எப்போவும் எல்லாருக்காகவும் திறந்தே தான் இருக்கும். சொல்லுங்க, நான் உங்களுக்காக என்ன ஹெல்ப் பண்ணணும்?
இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் ஃபாதர் கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னாரு.
அப்புறம் இந்த எல்லா கொலைகளும் சர்ச்சுக்கு பக்கத்தில் தான் நடந்திருக்கு. யாரெல்லாம் அந்த ரகசியமான கொலைகாரன் கையால் இறந்தாங்களோ அவங்க எல்லாரோட ஃபோட்டோக்களையும் நான் இப்போ உடனே பார்க்க முடியுமா?
கண்டிப்பாக ஃபாதர்.
அர்ஜுன் ஃபாதர் கிட்ட அந்த போட்டோஸை காட்டினாரு. அந்த போட்டோஸை பார்த்த உடனே சர்ச் ஃபாதரோட முகம் பயத்துல உறைஞ்சு போயிடுச்சு. அப்புறம் அவர் நடுங்கிக்கிட்டே இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் கிட்ட சொன்னாரு.
இவங்க அதே ஆறு பேர் தான். இவங்க அடிக்கடி இந்த இடத்துக்கு வருவாங்க. இவங்க கூட ஏழாவதா ஒருத்தனும் இருந்தான். எனக்கு என்ன தோணுதுன்னா ஏழாவது நம்பர் அவனாக தான் இருக்கணும்.
இதை கேட்டதும் இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் அதிர்ச்சியானாரு.
ஃபாதர், உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ உடனே எனக்கு சொல்லுங்கள் ப்ளீஸ். இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிற இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு நம்பிக்கை வராமல் கூட இருக்கலாம். ஏன்னா நீங்கள் புது ஜென்ரேஷன் மனுஷங்க. ஆனால் எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்க. நான் உங்ககிட்ட சொல்கிற விஷயத்த நீங்கள் நம்புவேன்னு ப்ராமிஸ் பண்ணுங்க. ஃபாதர், நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன். நீங்கள் சொல்கிற விஷயத்த நான் நிச்சயம் நம்புவேன். அப்போ நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. மனுஷங்களுக்கு ஏழு பயங்கரமான பாவங்கள் இருக்குது. திமிரு, மோகம், ஆசை, கோபம், வெறுப்பு, பேராசை, அப்புறம் அலட்சியம். சர்ச்சுக்கு வந்துகிட்டு இருந்த அந்த ஏழு பேரும் அவங்க எல்லாரும் இந்த பாவங்களால் நிறைஞ்சிருந்தாங்க. அவங்க ஒரு விசித்திரமான விஷயத்த which craft பண்ணி சைத்தானை இந்த உலகத்துக்கு வர வைக்கணும்னு நினச்சாங்க. அப்புறம் அவங்க அந்த விசித்திரமான விச் கிராஃப்டை பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கவும் செஞ்சாங்க. இந்த சர்ச்சுக்கு கொஞ்சம் தூரத்திலேயே ஒரு ஃபேமஸான பாலடைஞ்ச இடம் இருக்குது. அவங்க ஏழு பேரும் அந்த இடத்துல தான் which craft பண்ணுறதுக்கு ஆரம்பித்தாங்க. ஆனால் சர்ச்சில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஃப்ரெடிக்கு இந்த விஷயம் சுத்தமாக பிடிக்கல. ஃப்ரெடி இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா நான் அவங்க ஏழு பேரையும் இந்த சர்ச்சுக்கு வர வேண்டான்னு சொல்லிட்டேன். ஆனால் அது நடந்து கொஞ்ச நாள்லையே ஃப்ரெடியோட சடலம் சர்ச்சுக்கு பக்கத்தில் ரொம்ப மோசமான நிலைமையில கிடச்சிது. அவனை கொலை செஞ்சுருக்காங்க. எனக்கு சந்தேகம் இருந்துச்சு, அவங்க ஏழு பேரும் சேர்ந்து தான் ஃப்ரெடியை கண்டிப்பாக கொலை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஃப்ரெடி அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த தீய செயல்களை பற்றின விஷயங்களை வேற யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு நினச்சாங்க. ஆனால் போலீஸுக்கு அவங்களுக்கு எதிராக எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவே இல்லை. அதனால் அவங்க எல்லாரும் விடுதலை ஆயிட்டாங்க. நீங்கள் இப்போ என்ன சொல்ல வரீங்க? ஃப்ரெடி சர்ச்சில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்புறம் அவன் கடவுள் மேலே அதிகமான நம்பிக்கை வச்சிருந்தான். எனக்கு என்ன தோணுதுன்னா ஃப்ரெடி திரும்பவும் வந்துட்டான். அப்புறம் ஃப்ரெடி தான் அவங்களோட கடைசி காலத்துக்கு அவங்கள கூட்டிகிட்டு போயிருப்பான். நாம் ஃப்ரெடியை தடுத்தாகணும். நான் ஒரே ஒரு தடவை இந்த விஷயத்தில் நம்பிக்கையை வைக்கிறேன். நாம் எப்படி ஃப்ரெடியை தடுத்து நிறுத்துறது? நாம் அந்த ஏழாவது ஆள்கிட்ட ஃப்ரெடி போகிறதுக்கு முன்னாடியே போயாகணும். அப்புறம் அந்த ஏழாவது ஆளோட பேர் ஜானத்தன். அவன் எங்கே இருக்கான்னு எனக்கு நல்லா தெரியும். என் கூட வாங்க.
இங்க ஜானத்தன் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியில எங்கேயோ போறதுக்கு புறப்பட்டுட்டு இருந்தாரு. அப்பதான் அந்த இடத்துக்கு இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் தான்யா அப்புறம் ஃபாதரை கூட்டிட்டு வந்தாரு. ஃபாதரை தன்னோட வீட்டுல பார்த்துட்டு ஜானத்தன் அதிர்ச்சியா என்ன சொன்னார்னா,
நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க ஃபாதர்? நீங்கள் மறந்துட்டீங்களா என்ன? நீங்கள் தானே என்னையும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸையும் சர்ச்சுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க.
நான் உன்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கேன் ஜானத்தன். உன்னோட ஆறு நண்பர்களையும் ஃப்ரெடி அவங்களோட மரண காலத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டான். அவன் உன்னை தேடி உன்கிட்ட வர்றதுக்குள்ள நீ என் கூட சேர்ந்து சர்ச்சுக்கு வந்தே ஆகணும். ஏன்னா சர்ச்சுக்குள்ள மட்டும்தான் ஃப்ரெடியால் கண்டிப்பாக வரவே முடியாது.
இதை கேட்டதும் ஜானத்தன் ரொம்ப அதிர்ச்சியானாரு.
என்ன வளரிட்டு இருக்கீங்க?
எனக்கு ஒரு விஷயம் தெரியும். நீயும்
உன்னோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து தான் ஃப்ரெடியை கொலை பண்ணியிருக்கீங்க.
அப்ப கரண்ட் போயிடுச்சு. ஒரே இருட்டாயிடுச்சு. திடீர்னு பெரிய காற்று வேகத்துல பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்கிற ஒரு ஆளு அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தான். ஃபாதர் அந்த பயங்கரமான ஆளை பார்த்துட்டு என்ன சொன்னார்னா,
ஃப்ரெடி, அப்படி பண்ணாத. உனக்கு நடந்தது ரொம்ப பெரிய அநியாயம்னு எனக்கு நல்லா தெரியும். அவன் செஞ்சதுக்கான தண்டனை அவனுக்கு கடவுள் கொடுப்பாரு. ஃபாதர், இவனோட ஆறு நண்பர்களுக்கும் நான் மரணத்தை பரிசா கொடுத்துட்டேன். இவன் மட்டும்தான் பாக்கி இருக்கான். நான் இவனை விட மாட்டேன்.
இப்படி சொல்லிட்டு ஃபெடி ரொம்ப வேகத்தோட ஜானத்தன் கிட்ட வந்துட்டான்.
உன்னோட அப்பாவை ஞாபகப்படுத்திக்கோ ஜானத்தன்.
ஃபெடி இவ்வளவுதான் சொல்லியிருப்பான். அப்ப ஜானத்தனோட உடம்பு ரொம்ப வேகமான காத்தழுத்தத்துல உருக ஆரம்பிச்சது. ஃபெடி வண்ண வண்ணமான ஒளிகளோட அந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டான்.